ஹாய், ஹலோ, வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கெல்லாம் போயிடுச்சுங்களா? வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? எனக்கு ஆமாங்க, இப்போ தான் மணி எட்டரை மணிங்க. பெரியவன் காலேஜுக்கு கிளம்பிட்டான். சின்னவன் இப்போ தான் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். எங்கள் அம்மா தாங்க கிளப்பி விடுவாங்க எப்போதுமே. எங்கள் அம்மா எனக்கு வந்து பெரிய கிஃப்ட்டுங்க. எங்கள் அம்மா தான் எல்லாமே. கா நான் சமையல் வேலையை பார்த்துருவேன். அவனை சின்னவனை வந்து அம்மா கிளப்பி விட்டுருவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுருவாரு. அப்புறம் மனசு சரியில்லைன்னு வைங்களேன், அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னா செட் ஆகாது பாருங்கள். அதனால் எப்போதுமே கொஞ்சம் மனசு சரியில்லை அப்படின்னா இங்கேருந்து காரைக்குடி வரைக்கும் வண்டியில் அப்படியே ஒரு ட்ரிப்பு போவோம். அங்கே சரி அப்படியே கடைக்கு ஜாமாங்க போட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு கடை புதுசாக இருக்குது, கடைக்கு ஜாமாங்க இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அங்கே போனேங்க. பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். சரி இதில் நின்று ஜாமாங்க வாங்குறதுக்கு நம்ம உள்ளூர்லேயே வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தேவோட்டம் வந்துட்டேங்க. அப்புறம் இங்கே தேவோட்டம் வந்துட்டு இங்கே ஜாமாங்கெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் சேட்டுக்கடை போயிட்டு அங்கேயும் போய் ஜாமாங்கெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் ஜாமாங்க ரேஷனில் வாங்காமல் இருந்தேன். அப்புறம் அதையும் போய் வாங்கிக்கிட்டு அப்புறம் தாங்க வந்தேன். மத்தியானம் கூட்டமே இல்லாமல் இருந்துச்சு. அதனால் அங்கேயும் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இங்கே போய் ஜாமான்களையும் வாங்கிட்டு வந்து மத்தியானம் கடை திறக்கையில் மணி ரெண்டு மணிங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க?